வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம 19/3/2024 விலங்கியல் பொது தேர்விற்கான விடை குறிப்புகளை வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாணவர்களுடைய கருத்தாக இருக்குது. இதில் மொதல் கொஸ்டினாக என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சீம்பாலில் அதிகம் காணப்படுவது IgA. நீரின் தரத்தை பாதிக்காமல் டேஷ் ஒரு சிறந்த தொற்று நீக்கியாக கழிவுநீர் சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புற ஊதா கதிர்கள். அண்டகம் இடுப்பு சுவர் பகுதியுடனும் கருப்பையுடனும் ஒரு தசை நாரினால் இணைக்கப்பட்டுள்ளது. அத்தசை நாருடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மீசோவரியம். பி செல்களை தூண்டுவது எது அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்பொருள் தூண்டி. தூது RNA மூலக்கூறு எம்முறையில் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா படியெடுத்தல். வளர்கருவின் சராசரி இதய துடிப்பு வீதம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 120 முதல் 160 துடிப்பு பர் நிமிடம். அதுக்கு அடுத்தது பறவைகள் மற்றும் வண்ணத்து பூச்சிகளின் இறக்கைகள் கீழ்கண்ட எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா குவி பரிணாமத்திற்கு எடுத்துக்காட்டு. எட்டாவது கொஸ்டின் வந்து நவீன மனித இனம் எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா குவாட்டர்னரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், வடிசாலைகளில் எத்தனால் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பொதுவான தளப்பொருள் எதுன்னு பார்த்தோம்னா கரும்பாலை கழிவுகள். GAC என்பது மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம். GAC என்பது மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம். 11வது கொஸ்டின், நோயூக்கி மற்றும் அவைகள் உண்டாக்கும் நோய்களை பொருத்தி கீழே உள்ள சரியான பொருந்து குறியீட்டை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்தான் புக் பேக் கொஸ்டின் இல்லாம உள்ள இருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். மீதி எல்லாமே, மீதி 14 கொஸ்டினுமே வந்துட்டு புக் பேக் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் வந்துட்டு ஆ, பெரிய ஆ. இதனுடைய ஆன்சர் வந்துட்டு பெரிய ஆ வரும். அதுக்கு அடுத்தது கீழ்கண்டவற்றுள் ஆர் சிற்றினத்திற்கு உதாரணம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பூச்சிகள். கீழ்கண்டவற்றுள் ஆர் சிற்றினத்துக்கு உதாரணம் பூச்சிகள். மனிதனின் ABO ரத்த வகைகளை கட்டுப்படுத்துவது பல்கூட்டு அல்லீல்கள். அழியும் ஆபத்தில் உள்ள உயிரினங்களின் தகவல்களை சேகரித்து தொகுப்பு சிவப்பு பட்டியலாக வெளியிடும் நிறுவனம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா IUCN. எவ்வகை இனப்பெருக்கத்தில் வேறுபாடுகள் தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பாலினப்பெருக்கம். எஸ், எவ்வகை இனப்பெருக்கத்தில் வேறுபாடுகள் தோன்றும் அப்படின்னு பார்த்தோம்னா பாலின பெருக்கத்தில் மட்டும்தான் தோன்றும். ஸோ நண்பர்களே, இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை மறுபடியும் நீங்கள் வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 7 second GK சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.